மாறி முன்னே
ஏ மன்னவா,
ஏன் இருசி பட்டோ மாறி முன்னே.
ஏ மணவாளா, ஏ என் கணவா ராஜ மன்னா, மலடி நல்ல மலடி என்று இந்த மாநிலத்தார் ஏசுறார்கள மன்னா.
மன்னவா,
என் மலடி பட்ட மாறு முன்ன சண்டாளி மாண்டிட்டாலும் குச்சமில்லை, இருசி நல்ல மலடி என்று என் எனத்தாரெல்லாம் ஏசுறாரு.
ஆமா, ஏன் எனத்தாரெல்லாம் ஏசுறார்களே,
இருசி பட்ட மாறு முன்ன நான் இருந்தா என்ன, சண்டாளி இறந்தா என்ன, நான் பெண்ணா பிறக்கலாமா, இந்த பூமியில வாழலாமா, மங்கையாக பிறக்கலாமா, இந்த மாநிலத்தில் வாழலாமா என்று சொல்லி பார்த்தா நாகக்கண்ணி எதிர்த்த வீட்டு காரிய வாரேன், 7 பிள்ளைக்கு தாயா இருக்காள.
வாழலாமா? ஏ மன்னா, என்ன? சரி, எய்த்த வீட்டு ஏகாம்பரம் 7 பிள்ளைக்கு தயாருக்கா, அதை விடு.
சரி, பத்மா 10 பிள்ளை வந்துட்டாளா?
பக்கத்து வீட்டுல இருக்காள பத்துமா, பாதகத்தி 10 பிள்ளைக்கு தாயா இருக்கா, 10 பிள்ளைக்கு தாயா இருக்கத்தா.
சரி, அனிதா
அடுத்த வீட்டுல இருக்காள அனிதா, அவ பாதகத்தி 6 பிள்ளைக்கு தாயா இருக்கா, அதை விடு தாயி.
6 பிள்ளை.
முத்தத்துல இருக்காள மூக்காயி மருமவா, அவளும் நானும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம், ஒரே ஒன்னா குப்பை தட்டணும், ஒரே கிளாஸ் மட்டும் ஒரே பெஞ்சு பார்த்துக்கோ,
மர்மவா ஒரே கிளாஸ்மேட்டா?
ஒன்னாதான் குப்பை கொட்டினியா?
ஒன்னா தான் குப்பை கொட்டணும்.
சரி,
எனக்கும் அவளுக்கும் ஒரே மேடையில கல்யாணமும் நடந்து போச்சு.
உங்க ரெண்டு பேத்துக்குமா?
ஒரே ஒரு மிஸ்டேக்கு, அவ புருஷன் அவளுக்கு தாலி கட்டின சண்டால, என் புருஷன் நீ எனக்கு தாலி கட்டேன்.
சரி, கெட்டிட்ட.
அவ தாலி கட்டி 3 3 4 வருஷத்துல 3 பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஆ,
என் வயிற்றுல ஒரு புழுவு இல்ல, ஒரு பூச்சி.
ஒரு அரை கிலோ கருப்பட்டி வாங்கி தின்னுப்பா.
ஒரு அரைக்க கருத்து வாங்கி சாப்பிடு, பூச்சி புழுலாம் வரும்.
ஐயா எம்மா தாய், புழு இல்ல பூச்சி இல்லைன்னு சொன்னா அந்த காலத்துல அப்படி சொல்லி வருத்தப்பட்டிருக்கா.
சரி, வருத்தப்பட்டிருக்காங்க.
ஆமா, புழு என்று சொன்னால் எங்களை போல ஆண் குழந்தைகளாம்.
ஆண் குழந்தை.
என்னதான் எங்க அம்மா கடைக்குட்டி பிள்ளை நல்ல பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி தலையில தலையில அடிச்சு வளர்த்தாலும், பச்சை மட்டை காய்ச்சி முதல்ல முதல்ல வெளுத்தாலும், கல்யாணம் முடிஞ்ச எடுத்து எங்க அம்மா காலை சுத்தி சுத்தி வருவோம், அதனால புழுவோம்.
ம், புழு.
உங்களை என்னத்தான் கடைக்குட்டி பிள்ளை பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்த்தாலும் மூணாவது ஒரு மனுஷனுக்கு வாக்கப்பட்டு போனீங்கன்னா பாய்மா அப்பாவை நல்லா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பறந்துருவீங்களா.
சரி, பாய். அதான் பூச்சி.
அதுதான் சொல்லி வருத்தப்பட்டிருக்கா, ஒரு புழுவு இல்லை பூச்சி இல்லை,
எனக்கு ஆணும் இல்லை வெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க யாரும் இல்லை.
ஆதரிக்க யாரும் இல்லை.
பார்த்தா நகைக்கண்ணி, ஏ மன்னவனே மணவாளா, எனக்கு தானே பிள்ளை இல்லை, நீங்க ரெண்டாம் தடவை ஒரு கல்யாணம் முடிச்சுக்கிறீங்களா?
சரி, என்ன நாகக்கண்ணி? சரி, இப்ப சொன்னீங்க இது வாசகம்.
ஆ, நல்ல விஷயம்,
உன்னை மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெண்கள் அமைஞ்சிட்டான்னு சொன்னா கோயில் கட்டி கும்பிடலாம் தாய். அவன் நாகக்கண்ணி வருத்தத்துல சொல்லுதா, நான் தானே குழந்தை இல்லாம இருக்கேன், நீங்க ரெண்டாவது எங்க சித்திமாவை சீனியம்மா சும்மா தான் இருக்கா, அவளை கல்யாணம் முடிச்சீங்கன்னு சொன்னா அவ வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தாலும் என்ன அம்மான்னு கூப்பிடுமே.
கும்பிட்டுருவாப்பா. வருத்தப்பட்டு சொல்லுகிறான். சரி, ஆ சரி, அந்த அம்மாங்கிற பட்டம் கிடைச்சா போதும் அண்ணா.
ஆமா மண்ணா.
என் பையனும் அப்படித்தான் சொன்னான்.
என்ன சொன்ன உங்க பையன்?
எப்பா இந்த அம்மா ரொம்ப பழசா இருக்கு, பொங்கலுக்கு கழிச்ச மாதிரி கழிச்சிட்டு புதுசாக ஒரு அம்மா கூட்டுவாங்கன்னு.
என்ன? சரி, பல்லு இல்ல சொல்லு பூரா போயிட்டு பொங்கலுக்கு கழிச்ச மாதிரி புது அம்மாவை கேட்டான் என் பையன்.
ஆ, என் பையனுக்கு புதுசாக ஒரு அம்மா வேணுமா?
என்ன செய்ய பாத்துக்கோ, புதுசா ஒரு அம்மா தானே. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு ஆயாமா தானமா இருக்கு, பால்வாடி டீச்சரு, ஒரு 85 வயசு இருக்கும், தள்ளாடுறதுக்கே சங்கடப்படுது.
ஆ ஆ ஆ சரி, நல்ல வேலை, பரவாயில்ல.
கூட்டு போறீங்களா?
ஊக்குவிக்காத போக மாட்டீங்களா?
சரி.
அந்த காலத்துல அப்படி ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுங்கன்னு பெர்மிஷன் கொடுத்தாலும் அந்த மனுஷன் வேண்டான்னு சொல்லுவாராம்.
சரி, அது ஒரு பைத்தியக்கார காலம் தாயி.
ஆமா, இந்த காலத்துல
இப்ப எப்படி தெரியுமா, அழகு போல ஒண்ணு இருந்தாலும் குரங்காட்ட வச்சிருக்கான்.
செப்புனிம்பாங்க.
கேட்டா செப்புனிங்க பாத்துக்கோ, என்ன செய்ய வாழ்க்கை.
காருக்கே டயர் 4 இருந்தோம், பின்னாடி ஒன்று வச்சிருக்காங்களே, அப்போ வரும்
சரி, ஆமா, பெட்ரோல்ல ஓடுறது அதுக்கே இருக்கும்போது ரத்தத்துல ஓடுறது நமக்கு இருக்க கூடாதா?
உனக்கு இருக்கக்கூடாதா?
நீ இப்படி சொல்லுத்தா, இப்படி சொல்லுத்தா, நல்லா இருக்கா கேட்கும் போது.
ஆமா. அப்போ பார்த்தா நாகக்கண்ணி ரெண்டாம் தடவை ஒரு கல்யாணம் முடிங்கன்னு சொல்லும் போது அதை கேட்ட நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
நாகக்கண்ணி. சரி, என்னம்மா சொல்லுகின்றார்?
அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா, உன் அழகை போல கிடையாதம்மா.
பணம் கொடுத்திட்டாலும் ஏ ஆமாம்மா, ஏ சொல்லம்மா, கிடையாதம்மா, கிடையாதம்மா, கிடையாதம்மா.
போட்டு
அள்ளி பணம் கொடுத்திட்டாலோ, அள்ளி பணம் கொடுத்திட்டாலோ, அள்ளி பணம் கொடுத்திட்டாலோ, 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 உன் அழகை போல கிடையாதம்மா, கிடையாதம்மா.
ஏ ஆமாதங்கோ, ஏ சொல்லுதங்கோ, நானும் கோடி பணம் கொடுத்திட்டாலும் கோடி கோடி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாது, நாகக்கண்ணி குணத்தை போல கிடையாதம்மா.
கோடி பணம் கொடுத்திட்டாலும் ஆமதங்கோ, ஏன் சொல்லுதங்கோ, கிடையாதம்மா, கிடையாதம்மா, கிடையாதம்மா.
போட்டு
அடே கோடி பணம் கொடுத்திட்டாலும், கோடி பணம் கொடுத்திட்டாலும், கோடி பணம் கொடுத்திட்டாலும், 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 உன் குணத்தை போல கிடையாதம்மா, கிடையாதம்மா.
ஆமாதங்கோ சொல்லுதங்கோ. ஏ நாகக்கண்ணி, என்னம்மா வார்த்தை கேட்டுட்ட?
யார பத்தி என்ன வார்த்தை சொல்லுத?
ரெண்டாம் தரம் கல்யாணம் எல்லாம் எனக்கு வேண்டாம்.
கிடையவே கிடையாது,
நான் அள்ளி அள்ளி பணம் கொடுத்தாலும் ரெண்டாம் தரம் வரவளுக்கு உன் அழகு இருக்குமா?
இருக்கவே இருக்காது.
கோடி கோடி பணம் கொடுத்தாலும் ரெண்டாம் தரம் வரவளுக்கு உன் குணம் இருக்காது நாகக்கண்ணி. அவ குணம் எந்த குணம் தெரியுமா?
அவ குணம் எப்பேற்பட்ட குணம் தெரியுமா?
என்ன?
ஆழ்ந்த குணம், கூவ புத்தி.
ஓ, ஆந்த மாதிரி முழிப்பாளா?
அப்படி கிடையாது, ரொம்ப ஆழ்ந்த குணம் பார்த்துக்கோ.
கிடையாது. ஆழ்ந்த குணம்ப்பா
கூவ புத்தினா கூவ மாதிரி கீழே பார்த்து மேல முழிக்க புத்தி கிடையாது, ரொம்ப கூர்மையுள்ள புத்தி.
கிடையாது. கூர்மை உள்ள பத்தி சொல்லுகிறார்.
அதனால நாகராஜன் சொல்லுதான், ஏதாயி உன்னை வச்சுட்டு நான் ரெண்டாம் தரம் முடிச்சப்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஏ நாகக்கண்ணி, இருக்க மாட்டேன்.
உன்னை பார்த்த கண்ணுக்கு மற்ற பெண்களை பார்க்கும்போது எனக்கு தாயாகவும் தங்கையாகவும் தான் எனக்கு தெரியும்.
சரி, அப்படிதான்ப்பா தெரியும், தெரியுதுல்ல.
உனக்கு நல்லது, உன் முதுகுக்கும் நல்லது.
சரி,
அப்ப பார்த்தா நாகராஜன், நாகக்கண்ணி எனக்கு ரெண்டாம் தர கல்யாணம் எல்லாம் வேண்டாம்.
என்ன என்ன சொல்லுகின்றான்? என்ன எனக்கு வேண்டாம் வேண்டாம், ரெண்டாம் தரம் கல்யாணமே வேண்டாம்.
நமக்கு பீரோல என்ன இருக்கு?
பீரோல் எங்க வீட்டு பீரோலாம் துரு பிடிச்சு தான் இருக்கு.
ஓ, துரு பிடிச்சிருக்கா?
எங்க அம்மா சீருக்கு வாங்கிட்டு வந்தாலும் அவ சீருக்கு பாயத்து இன்னும் துரு பிடிச்சு தான் இருக்கு.
சரி, துரு பிடிச்சிருக்கு.
நானும் கொஞ்சம் தங்கும் ஏதாச்சும் தங்கும் கொஞ்சம் செலவழிக்கலாம்னு பாக்கேன்.
தங்கம்னு சொல்லுப்பா, துரு பிடிக்கும்னு சொன்னா துரு பிடிச்சுதான் போகும்.
நானும் தங்கும் தங்கும்னு சொல்லுதேன், ஒன்னும் தங்க மாட்டேன் தெரிகிறது.
தெரியாதுல்ல.
உள்ள பாச்சானால் ஆந்தது பாத்துக்கோ.
ஆமா,
வாரத்துக்கு ஒருத்தர்
நானும் ஒண்ணு உள்ள தங்க மண்டலம் தான் என் வீட்டுக்காரைய தூக்கி பீரோல வச்சு அடைச்சிட்டேன்.
வீட்டுக்காரத்துக்கு பீரோல் வச்சு அடைச்சிட்டு
ஆமா, அவளா தங்கட்டுமா இல்லை எப்படி?
சரி.
அப்ப பார்த்தார் நாகராஜர்.
நாகம்மா.
ஏ அம்மா நாகக்கண்ணி.
என்ன?
நம்ம பீரோல ஏகபோகமான பணம் காசெல்லாம் இருக்கு.
சரி.
பணம் கொடுத்து ஒரு பிள்ளை வாங்கி வளர்த்தா என்ன?
பணம் கொடுத்தா தான் இப்ப எல்லாமே கிடைக்கல.
எல்லாமே கிடைக்கும்பா.
பணம் கொடுத்துச்சுன்னா ஒரு பில்டிங்குக்கே ஓனர் ஆயிடலாம்.
சரி.
ஒரு செட்டுக்கும் ஓனர் ஆயிடலாம்.
ஆயிரலாம்.
ஆமா, பணம் கொடுத்தா ஒரு பிள்ளை கிடைக்காதா?
அப்படின்னு நாகராஜன் சொன்ன போது, அதை கேட்ட நாகக்கண்ணி என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
சரி. என்ன சொல்ல வேண்டாம்?
காசுக்கு ஒரு பிள்ளை வாங்கி, அந்த கடை தெருவில் விட்டோமானால், கடை தெருவு நிறைந்திடுமா?
பிள்ளை வாங்கி, விட்டோமானா,
கடை தெருவு நிறைந்திடுமா? கண்ட சனம் மதிப்பார்களா?
ஏய், கடை தெருவு நிறைந்திடுமா? கடை தெருவு நிறைந்திடுமா? கண்ட ஜனம் மதிப்பார்களா?
தெத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி, அந்த தெருவதிலே விட்டோமானால், தெருவதுதான் நிறைந்திடுமா?
பிள்ளை வாங்கி, விட்டோமானா,
தெருவதுதான்
நிறைந்திடுமா?
என் தேசத்தாரும் மதிப்பார்களா?
தெருவதுதான் நிறைந்திடுமா? தெருவதுதான் நிறைந்திடுமா? தேசத்தாரும் மதிப்பார்களா?
பார்த்தா நாகக்கண்ணி.
சரி.
ஏ மன்னா.
ஏய்.
நம்ம என்னதான் காசு கொடுத்து பிள்ளை வாங்கி கடை தெருவுல விட்டா